உன்ன காப்பாத்தினது நானும் என் ட்ரீட்மெண்ட்டும் இல்ல இந்த மூணு நாளா அந்த சீதாப்பட்ட கஷ்டம் வேதனை வேண்டுதல் பிரார்த்தனை எக்ஸட்ரா எக்ஸட்ரா டாக்டர் என்னமா நெத்தில காயம் அது வேகமா ஓடி வரும்போது எங்கேயாவது அடிபட்டு இருக்கோம் நான் போய் ஹாட் வாட்டர் கொண்டு வந்துறேன் நீ இப்ப நிறைய பாவம் பண்ணிட்டு இருந்தாலும் போன ஜென்மத்துல தப்பி தவறி ஏதோ புண்ணியம் பண்ணிருக்க போல இருக்கு தான் அந்த பொண்ணு உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு பக்கத்து பக்கத்துல உயிருக்காக இருக்காரு அவரும் ஒரு காலத்துல மாதிரியே பெரிய பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வாரு வந்த பாசம் எதுவுமே தேவையில்லான் கட்டின பொண்டாட்டியே விட்டுட்டு ஜெயிலுக்கு போனவர் ரத்தம் சூடா இருந்தப்ப செஞ்ச கொடுமைக்கெல்லாம் அதே ரத்தம் இப்ப சுண்டி போனதுக்கு அப்புறம்

நானும் கூட போய் தூங்குறேன் அந்த சீதாவோட நிம்மதியை கெடுத்தாதான் எனக்கு தூக்கம் வரும் அவளைத்தான் பழி வாங்கிட்டே நீ பத்தாது அவ இன்னும் சித்திரவதை பண்ணும் தொகுதி ஆனா அதை இல்லம் வச்சுக்கிட்டு இருக்கிறப்போ உனக்கு என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணிருக்கேன் நெஞ்சில கை வச்சு சொல்லு என்னையா

அவ வாழக்கூடாது அவ்வளவுதானே நீ வீட்டுக்கு போ நான் பாத்துக்கிறேன் போ வீட்டுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு ஒரு வாட்டி வந்துட்டு போறது புலி பசிச்சாலும் புல்ல திங்காது புல்லு திங்குற புலிய இப்ப நான் எங்க போய் தேடுறது புலி புல்ல மாத்திரம் இல்ல புண்ணாக்கையும் திங்கும் சரி வந்து தொலை நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் எனக்கு கண்ணீர் ஆச்சி ஒத்து அண்ணா வாங்க தம்பி இப்படி உட்காருங்க சாப்பிடுங்க குடுப்பா குடு சாப்பிடுங்க அதுல தண்ணி இல்ல அது தெரியுது காலையில பானை நிறைய தண்ணி இருந்தது எல்லாத்தையும் பானையுமா உனக்கா ஒரு பெரிய அண்டாவை வாங்கி வைக்கணும் போல இருக்கு தண்ணி தந்து சாவட்டை வச்சு புடிச்சு வைக்க வேண்டியதான கொஞ்சமாவது அறிவு இருக்கா

இனிமே நீயா உன் கையால எனக்கு வாங்கி கொடுத்தாதான் நான் சாப்பிடுவேன் இல்ல பசி பட்டி உண்ணா விரதம் சாகும் வரை திருட்டு தருமா நீ மாத்திரம் சாப்பிட்டு வந்த அப்புறம் வலிக்கும் ஆமா ஒரு பிரியாணி பார்சல் பார்சலா என்னப்பா பாசம் பார்சல் போகுது அதான் எனக்கும் புரியல பிரியாணி சாப்பிட்டு நான் முடிச்சுக்கிறேன் வந்ததுல இருந்து கேக்கணும் நினைச்சேன் காந்தி போட்டோ? அது யார் எவருன்னெலாம் எனக்கு தெரியாது ஒரு நாள் இந்த அரசியல் கட்சி தலைவனெல்லாம் சேர்ந்து இந்த போட்டோ வச்சு பெரிய கொடியெல்லாம் ஏற்றி எல்லாருக்கும் முட்டையெல்லாம் கொடுத்தானுங்க எல்லாம் பலமா கைத்துட்டு போட்டானுங்க கூட்டம் அப்புறம் பார்த்தோம்னா இந்த போட்டோ மட்டும் அனாதையாக கிடந்தது என்னப்பா யாருப்பா அவருன்னு கேட்டேன் காந்தி தாத்தானுங்க சரி நமக்கு அப்பந்தான் இல்லையே தாத்தாவாதான் இருந்துட்டு போட்டோம்னா விட்டேன் மாட்டி விட்டேன் பாத்துமா, அடிக்கிற அடியில புடவை கிழிஞ்சிட போகுது இதுக்குத்தான் பெண்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்கணும்னு போன கூட்டத்தில் நான் பேசினேன் நீ எப்படா மேடையில பேசின நான் எங்க மேடையில பேசின மாமா அங்க ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருந்ததா கூட்டம் வேற கம்மியா இருந்தது அதனால கூட்டத்தோட கூட்டமா போய் ஜனங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா தான் பேசின ஒரு மந்திரி பேசின கூட்டத்துல பேசியிருக்கப்படாது ஒரு கவர்தியா இருக்கும் இல்ல மாமா நான்